அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்த அனைவருக்கும் வெளியான புதிய தகவல் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய அறிவிப்புகள், என்ன முக்கிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நபர்கள் வந்து இதில் விண்ணப்பிக்காத காரணத்திற்காக மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் விண்ணப்பிக்க முகாம்கள் அறிவிக்கப்பட்டு அந்த முகாம்கள் மூலமாக தமிழக மக்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இந்த திட்டம் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் வந்து பயனடைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. பல லட்சம் பெண்கள் விண்ணப்பித்தும் நிராகரிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டி வந்த நிலையில் இந்த விவகாரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடி கவனத்திற்கு போனதால் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் முகாம்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இதில் விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட நபர்கள் அனைவரும் மற்றும் விண்ணப்பிக்க தவறிய நபர்களும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள பெண்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் வருமான சான்றிதழ் பெறுவதில் சிக்கல்கள் இருந்தால் இந்த முகாமில் கலந்து கொண்டு சரி செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. முக்கியமாக முகாம்கள் நடைபெறும் தேதி மற்றும் இடங்கள் பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இணையதளத்தில் அரசு வெளியிட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக இந்த முகாமில் கலந்து கொண்டு ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான அனைவரும் கண்டிப்பாக விண்ணப்பித்து பயனடையலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதில் விண்ணப்பித்த பிறகு உங்களுக்கு மொபைலில் ஒரு S M S ஒன்று வரும். அந்த S M S மூலமாக நீங்கள் தகுதியான நபர்களா அப்படின்னும் நீங்கள் கன்ஃபார்மாக உறுதி செய்து கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மாதந்தோறும் பாஞ்சாம் தேதி இந்த ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருவதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.